Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் ஊறும் சுவையில் ஒரு சூப்பரான சுவையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது தயிர் சாதத்துக்கு, கம்பங்கூழுக்கு, ராகி கூழ், மோர் சாதம், பழைய சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு குண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குண்டு பச்சை மிளகாய் இல்லை, நீட்டை பச்சை மிளகாயும் எடுத்துக்கலாம். இது காம்பெல்லாம் நீக்கிட்டு இந்த பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி இதோட விதைகள்லாம் நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் காம்பெல்லாம் நீக்கிட்டு ரெண்டாக கீறி இதோட விதைகள் எல்லாமே நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் விதைகள் வந்து சுத்தமாக இல்லாமல் எடுத்துட்டிங்கன்னா இந்த புளி மிளகாய் வந்து கொஞ்சம் கூட காரம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததான் அந்த விதையெல்லாம் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணுங்க. இந்த பச்சை மிளகாய் நல்லா தோல் சுருங்கி அப்படியே வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்தோம்னா இது நல்லா தோல் சுருங்கி நிறம் மாதிரி வரும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பச்சை மிளகாய் ஒரு கால் திட்டத்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது திருப்பியும் நல்லா பரட்டி விட்டு பரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லெண்ணெயிலே வதக்கி எடுக்கலாங்க. அப்போ தான் நல்லா சுவையாகவும் இருக்கும், உங்களுக்கு காரமும் கொஞ்சம் குறவாக இருக்கும். இப்போ நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா திரும்ப இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கி வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா அதோட நிறமே மாறி நல்லா தோல் சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி செய்யும்போது இந்த புளி மிளகா நல்லா சூப்பராக சுவையாக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த புளி மிளகாய்க்கு தேவையான அளவு புளிப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா திரும்பியும் நம்ம அந்த புளிப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே புளி ஊற வச்ச தண்ணி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது இந்த புளி மிளகாய்க்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாங்க. காரமும் புளிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்து செய்யும் போது நல்ல சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இது ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த புளி மிளகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் புளி ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்து நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க.
வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா சுருங்க மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகா விழுதை சேர்த்துக்கலாங்க. மிளகா விழுது சேர்க்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாம். சட சடன்னு மேலே தெரிக்கும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த மிளகா விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன அந்த மிளகா விழுது இந்த எண்ணெயோட நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. கலந்து எடுத்ததுக்கப்புறமா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைனா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி பத்தலைனா நம்ம மிச்சம் வச்சுருக்க அந்த புளியை கொஞ்சம் கரைச்சி அந்த விழுது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் ஒரு கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு இதோட நிறம் அப்படியே நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். நிறமும் பார்த்திங்கன்னா அந்த திருநெல்வேலி அல்வா நிறத்துக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுருந்தேன். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்து உங்களுக்கு கலரும் பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி அல்வா கலருக்கு சூப்பராக அந்த புளி மிளகாய் ரெடி ஆயிருக்கு. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இதே போதும்னா இப்போ இறக்கிடலாம். இனி கொஞ்சம் நல்லா திக்காக வேணும்னா இனி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா திக்காயிடும். ஆறுனதுக்கப்புறமே இதுவே நல்லா திக்காயிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான புளி மிளகாய் ரெடி. இது உங்களுக்கு தயிர் சாதம், அதே மாதிரி கம்பங்கூழ், ராகி கூழ் கூட, பழைய சாதம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான புளி மிளகாய் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.